இது ஒரு Austria நாட்டை தாயகமாக கொண்ட மரம். இதன் பழங்கள் மிகவும் சுவையானவை. இவை எனது வீட்டில் பின்புறத்தில் நிற்கின்றது. மிகவும் பெரிய மரம். மரம் நிறைய காய்கள் உண்டு. இதன் அடுத்த பருவத்தை இது அடையும் பொழுது எனது அடுத்தடுத்த காணொளிகளில் அதனை பதிவு செய்து உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். Austria நாட்டை தாயகமாக கொண்ட இந்த மரம், இந்த பழம் மிகவும் சுவையானது. இதனை வைத்து நாங்கள் ஜாம் செய்யலாம், சாப்பிடலாம், மிகவும் சுவையாக இருக்கும். இயற்கை மிகவும் அழகானது. இயற்கை எமக்கு தரும் உணவுகள் மிகவும் அற்புதமானவை. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வித சத்துக்கள் காணப்படுகிறது. உடலுக்கு தேவையானதை இயற்கை தருகிறது. இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? இயற்கை தானே எம்மை காத்து வருகிறது. ஐம்பூதங்களும் எம்மை காத்து வரும் போது நாம் எம்மால் அந்த இயற்கைக்கு அழிவு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லவா? நல்ல காற்று வீசுகிறது. கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாகவும் இருக்கிறது. காலநிலையும் இதமாக இருக்கிறது. இதனை எனது வீட்டு அறையிலிருந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்.